வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவியின் சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக இரட்டை வேடங்களில் நடித்த நாடோடி மன்னன். இந்த படம் இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம வாலு டிவியில் ரிலீஸ் பண்ணுறோம். நாடோடி மன்னன் படத்துக்கு வயசு என்ன தெரியுமா? இன்னையோட அறுபத்தெட்டு வயசுங்க. அறுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த படம் தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் ஆச்சு. எம்ஜிஆர் தான் இந்த படத்தோட இயக்குனர், தயாரிப்பாளரும் கூட. எம்ஜிஆர் முதன் முதலாக இரட்டை வேடத்தில் நடித்த முதல் படம் அப்படிங்கிற பெருமை நாடோடி மன்னனுக்கு தான் சேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்த படத்தோட அறிவிப்பை வெளியிடுறாரு எம்ஜிஆர். அதுவும் ஜெண்டாவின் கைதி அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தோட தழுவல் அப்படிங்கிற விளம்பரத்தை வெளியிட்டார். அப்போ இதோட கதாநாயகி யார் அப்படின்னா பானுமதி. அப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆக்ட்ரஸ் வந்து பானுமதி தாங்க. அவங்க பரணி பிக்சர்ஸ் அப்படிங்கிற பேரில் பல படங்களும் தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு படம் இதே ஜெண்டாவின் கைதி அப்படிங்கிற படத்தோட தழுவலாக அவங்க ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது எம்ஜிஆர் கிட்ட சொன்னாங்க, நானும் இதே படத்தை தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் எம்ஜிஆர், அதனால் நீங்கள் இந்த கதையை கொஞ்சம் விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். எம்ஜிஆர் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை நான் முழு கதையும் எடுக்கல, ஒரு நாட் மட்டும்தான் எடுத்திருக்கேன், அதனால் உங்களை பாதிக்காது அப்படின்னு அவர் சொன்னார். அதன் பிறகு என்னாச்சோ தெரியலை, ஒரு பத்து நாட்கள் கழித்து பானுமதி மேடம் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள் எடுக்கல எம்ஜிஆர், நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆரம்பத்திலே சுவாரஸ்யம் கூட்டிய படம் இந்த நாடோடி மன்னன். இந்த படம் தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு முக்கியமான மைல்கல். என்ன அப்படின்னா, பாதி படம் கருப்பு வெள்ளையில் இருக்கும், மீதி பாதி படம் கேவா கலரில் இருக்கும். அந்த ஒரு சிறப்பு நாடோடி மன்னனுக்கு தான் உண்டு. இந்த படத்தில் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியை எம்ஜிஆர் முதன் முதலாக ஹீரோயினாக அறிமுகப்படுத்துகிறார். அதுக்கும் பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் தான் டைரக்டர் அப்படிங்கிறதுனால தன்னோட காட்சி சிறப்பாக வரணுங்கிறதுக்காக பல முறை ஒரே காட்சியை திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டே இருந்தார். இது வந்து சீனியராக இருந்த பானுமதி மேடத்துக்கு பிடிக்கலை. அந்த அம்மா கூப்பிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடுச்சு, இந்த பாருங்க எம்ஜிஆர், இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இது உங்கள் சொந்த படமாக இருக்கலாம், சும்மா சும்மா எடுத்த சீனை எடுத்தால் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்னால் நடிக்க முடியாதுன்னு அந்த அம்மா சொல்லவும் நான் படத்துலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்படிங்களா, சரி ஓகே. எம்ஜிஆர் அதை ஒத்துக்கிட்டு பானுமதி கேரக்டரை இறக்குற மாதிரி காமிச்சிடுவார். அது இடைவேளைக்கு முன்னாடி அவங்க இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் யாரை ஹீரோயினாக போடலாம் அப்படின்னு யோசிச்சப்போ ஒரே ஒரு பாட்டுக்காக கன்னடத்தில் அறிமுகமாகி இருந்த சரோஜா தேவியை இங்கே கூப்பிட்டு வந்து அந்த ஒரு பாட்டுக்காக எம்ஜிஆர் ஆட வச்சிருந்தார். சரி, ரெண்டாவது ஹீரோயினா சரோஜா தேவியை அறிமுகப்படுத்திடுவோம், அப்போ ஆல்ரெடி இந்த பாட்டில் இவங்க நடிச்சிட்டாங்களே, அப்போ அதுக்கு வேற ஒரு நடிகையை போட்டுருவோன்னு சொல்லி வேற ஒரு நடிகையெல்லாம் போட்டார். அப்படி ஒரு சிறப்பு இந்த படத்துக்கு. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் என்னன்னா பாடல்கள், நகைச்சுவை காட்சிகள். பாடல்கள் எல்லாம் அருமையான பாடல்கள். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, அந்த பாட்டு இதில் தான். அப்புறம் அந்த விவசாயத்தை போற்றுகின்ற பாடல் ஒன்று இருக்கும். சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமல் வித விதைச்சி அப்படிங்கிற ஒரு பாடல். இன்னும் நிறைய பாடல் சொல்லிக்கிட்டே போகலாம். நகைச்சுவைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா chanrababu சார் அவரோட நகைச்சுவை காட்சிகள் மிகப்பெரிய பலம் அந்த படத்துக்கு. என்ன அப்படின்னா, ஒரு காட்சியில் முட்டையை முழுங்கிடுவார். முட்டையை முழுங்கிட்டு வெளியே எடுக்கும்போது கோழி குஞ்சு வெளியே வரும். அந்த கோழி குஞ்சை உள்ளே வச்சுக்கிட்டு நடிக்கிறது மிகப்பெரிய சவால். அதனோட நகம்லாம் கிழிச்சிடும் வாயை. அப்படி நடித்தார். அவ்வளோ அற்புதமான நகைச்சுவை காட்சிகள் இந்த படத்தில் இருந்தது. பாட்டு, இசை, அப்புறம் சண்டை காட்சிகள் பிரமாதப்படுத்தியிருப்பாங்க. பி எஸ் வீரப்பா தான் முக்கியமான வில்லன். துணை வில்லனாக வந்து நம்பியார் இருப்பார். எம்ஜிஆரோட அந்த டபுள் ஆக்ஷன், அப்புறம் கத்தி சண்டை காட்சிகள், பிரம்மாண்டமான கிளைமாக்ஸு, இதெல்லாமே அசத்தும். எம்ஜிஆர் இரட்டை வேடம்னு சொன்னோம் இல்லையா, ஒரு வேடம் மார்த்தாண்டன் அப்படிங்கிற ஒரு மன்னர் வேடம், இன்னொரு வேடம் வீராங்கன், அவர் வந்து நாடோடியாக இருப்பார். மன்னன் மார்த்தாண்டன் மேலே இருந்து ஆட்சி செய்வார். நாடோடியாக இருக்கிற வீராங்கன் மக்களோடு மக்களாக இருந்து அந்த ஆட்சியை எதிர்ப்பார். அதாவது மன்னர் ஆட்சியை எதிர்ப்பார். இதுதான் அந்த படத்தோட கதையாக போகும். ஒரு படத்தில் ஹீரோவோட மேனரிசம்னு இருக்கு இல்லையா? இப்போது ரஜினி பாட்ஷா எடுத்துக்கிட்டா, நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னா பஞ்செலாம் சொல்லுவார். இதெல்லாம் ஒரு மேனரிசம் இல்லையா? இந்த மாதிரியான மேனரிசங்களுக்கு முதன் முதலில் விதை போட்டது இந்த நாடோடி மன்னன் படம் தான். இதில் மன்னன் மார்த்தாண்டன் என்ன பண்ணுவார்னா அப்படிம்பார். இந்த படம் வந்த பிறகு தமிழ்நாடு முழுக்க எம்ஜிஆர் ரசிகர்கள் அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மேனரிசத்துக்கு விதை போட்ட படம் இந்த நாடோடி மன்னன். ரொம்ப அற்புதமான திரைக்காவியம். பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவில் நான்கு ஆண்டுகள் எம்ஜிஆர் எடுத்த இந்த படம் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் லாபத்தை ஈட்டி கொடுத்தது. தன்னோட சொத்துக்களை எல்லாம் அடமானம் வச்சு இந்த படத்தை எடுத்தார். இந்த படம் ஓடினா நான் மன்னன், ஓடலைன்னா நான் நாடோடி அப்படின்னு சொல்லியே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம், இன்னொரு பலம் என்னென்னா கதை வசனம். கதை வசனம் யார் எழுதுனாங்கன்னா நம்ம கவிஞர் கண்ணதாசன். ஒரு அற்புதமான வசனம் என்னன்னா, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலருண்டு, நம்பி கெட்டவர்கள் ஒருபோதும் இல்லை அப்படிங்கிற ஒரு வசனம் பயங்கரமான கைத்தட்டல் வாங்க எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு தீனி போட்டது. பல சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களுக்கு அடித்தளமிட்ட இந்த நாடோடி மன்னன் படத்தை இன்று மாலை ஆறு மணிக்கு நம்ம வாலு டிவியில் ரிலீஸ் பண்ணுறோம். மறக்காமல் பார்த்து மகிழுங்கள். ஏன்னா நாடோடி மன்னன் ரிலீஸ் ஆகி இன்னையோட அறுபத்தெட்டு வயசு ஆகுது, அதாவது அறுபத்தெட்டு வருஷம் ஆகுது. அதை முன்னிட்டு இந்த படத்தை இன்னைக்கு நாம் ரிலீஸ் பண்ணுறோம். மீண்டும் இதே போல ஒரு சுவாரஸ்யமான படத்தின் தகவலோடும் படத்தோடும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு.